மனிதனுடைய இரண்டு விதமான எதிர் உணர்ச்சிகள் ஒரே மாதிரியாகத்தான் வெளிப்படும். அதீத சந்தோஷத்துக்கும் அதீத துக்கத்துக்கும் மனிதன் அழுவான். ரொம்ப நல்லவனும் ரொம்ப கெட்டவனும் ஒரே மாதிரியாகத்தான் பேசுவாங்க. அதனால்தான் இந்த உலகத்தில் யாரையுமே எதையுமே சரியான முறையில் கணிக்க முடியறதில்லை. உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும், உங்கள் கூடவே ஒரு நண்பரோ அல்லது உறவினரோ இருந்திருப்பாங்க. திடீர்ண்டாப்ப நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெருசாக ஒரு துரோகம் பண்ணியிருப்பாங்க. அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, ஐயோ இவரா இப்படி பண்ணிட்டாரு, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே, கொஞ்சம் கூட நான் நினச்சி பார்க்கலையே, இவர் இப்படி பண்ணுவார்னு சொல்லி இது உங்கள் மைண்டில் ஓடிக்கொண்டே இருக்கும். அதற்கான காரணம் நான் முதல்ல சொன்ன விஷயம்தான். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பேன். நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.